என்றுதான் எனக்கும் கேள்வி. அதான் என்னுடைய கேள்வி, அதான் எனக்கு சந்தேகம், அதான் அதுக்கு தெளிவான விளக்கம்.
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சூனியத்தை நம்புவது, சூனியத்தின் மூலமாக எதையும் செய்ய இயலும் என்று நம்புவது அது ஷிர்கு, அப்பட்டமான ஷிர்கு என்றும், அது மாதிரியான ஷிர்கு வைக்கக்கூடியவர்களை பின்பற்றக்கூடாது என்றும் இலங்கைக்கு வந்திருக்கும் பொழுது அல்தாஃபி அவர்கள் ஒரு கேள்வி பதிலே உரையிலே சொன்னார்கள். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு சவுதிக்கு நம்ம சென்றோமையானால் அங்கே உள்ள உலமாக்கள் எல்லாம் இந்த சூனியம் இருக்கு நம்பக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்கள நம்ம பின்பற்றி தொழுவலாமா? இதுதான் அவங்களுடைய அந்த கேள்வியாக இருக்கிறது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், சூனியம் என்பது அது ஏன் ஷிர்கு என்று நம்ம சொல்கிறோம்? அதான் முதல்ல நீங்கள் விளங்கி கொள்ளணும். ஷிர்கு என்று சொன்னால், ஷிர்க்குங்கிற வார்த்தைக்கு என்னென்னா இணையாக்குதல். ஷிர்க்குனால என்ன அர்த்தம்? ஈக்குவல், சமமாக்குதல். அல்லாவுக்கு சமமாக்குதல் என்கிற ஒரு தன்மை தான் ஷிர்க் என்று சொல்லப்படுகிறது. இப்போ வந்து தர்காவில் போய் ஒருத்தர் என்ன செய்கிறாரு, அவுலியாவே நீங்கள் எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அல்லது அவர்கிட்ட கேட்காம, அவுலியாவே நீங்கள் அல்லாவிடத்தில் எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. இதை வந்து நம்ம ஷிர்க்குன்னு சொல்கிறோம். ஏகத்துவாதிகள் எல்லாருமே என்ன செய்கிறோம், இதை ஷிர்க்கு, அல்லாவுக்கு இணை கற்பிச்சிட்டாரு. ஆனால் பார்த்தோம்னா இணை கற்பிச்ச மாதிரி தெரியாது. ஏன்னு கேட்டால் அவன் அல்லாட்ட வாங்கி தர சொல்லி தான் கேட்குறான். அப்போ அல்லாஹ் அவர் அல்லான்னு நம்பவே இல்லை. மக்காவில் உள்ள காபிரும் அவங்க வந்து போலி தெய்வங்கள் அல்லான்னு நம்பலை. இன்றைக்கு தர்காவில் வழிபடக்கூடியவர்களும் யாராவது இந்த கபூரில் அடங்கி இருக்கிறவர் அல்லான்னு சொன்னாங்களா? அல்லாவை போலன்னு சொன்னாங்களா? அல்லாவுக்குரிய மாதிரி தான் எல்லாரும் அப்படி சொன்னாங்களா? யாருமே சொல்லலை. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால் இதை ஷிர்கு என்று நம்ம சொல்லுகிறோம். எதனால் ஷிர்க்குங்கிறோம் என்று கேட்டால், ரெண்டு அல்லான்னு சொன்னால் தான் ஷிர்கு வருங்கிறது கிடையாது. முதல் விளங்கி கொள்ளணும். அல்லாவுக்கு இணை கற்பித்தல்னா அல்லாஹுடைய 100% அல்லாவை போலவே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னாலும் அது ஷிர்கு தான். ஏதாவது ஒரு பண்புல ஏதாவது ஒரு தன்மையில் இவர் அல்லாவை போல செய்வார் அப்படின்னு சொல்லிவிட்டால் அதுவும் ஷிர்கு தான். ஒன்று வந்தாலும் போதும் ஷிர்குக்கு. இப்போ வந்து நம்ம பார்க்கிறோம், அல்லாவும் பார்க்குறான். நம்ம பார்க்குறது அல்லாஹ் பார்க்குறது ஒன்றா? கண்டிப்பாக கிடையாது. நம்ம பார்க்கிறது ஒரு லிமிட்டுக்கு உட்பட்ட ஒரு பார்வை. வெளிச்சம் இருந்தால் பார்க்க முடியும், குறிப்பிட்ட தொலைவுக்கு தான் பார்க்க முடியும், ஒரு நேரத்தில் ஒன்றை தான் பார்க்க முடியும், அப்போ நேரம் இருக்கிறது தான் பார்க்க முடியும். இப்படியான ஒரு கண்டிஷனுக்கு உட்பட்டு நம்ம பார்க்குறோம். அல்லாவும் பார்க்குறான். அல்லாவுக்கு இந்த கண்டிஷன் ஏதாவது உண்டா? இல்லை. அவன் இருட்டிலையும் பார்ப்பான், பகல்லையும் பார்ப்பான், அதில் பாதாளத்தில் ஒளிந்து கொண்டிருந்தாலும் அவன் பார்ப்பான். அப்போ அல்லாஹ்வுடைய பார்வைக்கு வந்து இருட்டோ வெளிச்சமோ துளைவோ நெருக்கமோ அந்த மாதிரியான எந்த விதமான கண்டிஷனும் கிடையாது. இப்போ ஒரு மனிதரை பற்றி நம்ம சொல்லும்போது இவர் அல்லாஹ்வை போலவே பார்ப்பார், மற்றதில் அல்லாஹ் இல்லை, ஆனால் இவர் என்ன செய்வார், செவத்துக்கு அப்பால உள்ளதையும் கிழிச்சுக்கிட்டு பார்த்துருவார் அப்படின்னு ஒருத்தரை பற்றி நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் அந்த விஷயத்தில் அவர் அல்லாஹ்வை போல ஆக்கிட்டீங்க, ஷிர்க் வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். முழுசாக அவரை இறைவன் என்று சொல்லாவிட்டாலும் அல்லாஹ்வுக்கு சமமாக அவர் என்ன செய்வார், பார்ப்பார். ஒரு நேரத்தில் இங்கே எதை வேண்டாலும் பார்ப்பாருன்னு சொன்னால் ஷிர்காகி போய்விடுகிறது. அதே மாதிரி அல்லாவும் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். சமியவுன் கேட்கக்கூடியவன் அல்லாவுக்கு பெயர் இருக்கிறது. நமக்கு சம்ம ஜாலலக்கும் சம வல் அபுசார, உங்களுக்கு செவிகளையும் பார்வைகளையும் அல்லாஹ் தந்திருக்கிறேன் என்று சொல்லி காட்டுகிறான். அப்போ நம்மளும் கேட்குறோம், அல்லாவும் கேட்குறான். இதை வந்து யாருமே நம்ம கேட்குறதும் அல்லாஹ் கேட்குறதும் சமமானது என்று யாரும் நினைப்பது கிடையாது. இது ஷிர்க்கு வராது. நானும் கேட்கிறேன், அல்லாவும் கேட்கிறான். பேசுவதை கேட்குறான்னா காதில் கேட்குறது. அப்போ பேச்சுக்களை வந்து நான் சத்தங்களை நானும் கேட்குறேன், அல்லாவும் கேட்குறான் அப்படின்னு சொன்னாலும் ஷிர்க்கு வராது. ஏன்? நம்ம கேட்குறது வந்து ஒரு பலவீனத்துக்கு உட்பட்ட கேள்வி, அல்லாஹ் கேட்பது என்பது எந்த விதமான பலவீனமும் இல்லாத ஒரு கேள்வி என்று நம்ம மனப்பூர்வமாக விளங்கி வைத்திருக்கிறோம். அதுக்கு மாற்றமாக நம்ம நம்புறது இல்லை. இப்போ என்னிடத்துல நீங்கள் அந்த கேள்வி கேட்குறீங்கன்னா ஒவ்வொருத்தராக தான் கேட்க முடியும். நீங்கள் வந்திருக்கிற அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் கேள்வி கேட்டால் எனக்கு எந்த கேள்வியை விளங்கிக் கொள்ள முடியுமா? முடியாது. அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சு வச்சுக்கிறீங்க, இவர் மனுஷன், இவர் வந்து ஒரு நேரத்தில் ஒரு கேள்வி தான் கேட்க முடியும். இந்த காதில் ஒரு கேள்வி, இந்த காதில் ஒரு கேள்வி கூட கேட்க முடியாது. ரெண்டு காதும் சேர்த்து ஒரு கேள்வி தான் கேட்க முடியும். அப்போ அந்த மாதிரியான ஒரு பலவீன நிலையில் நம்ம இருக்கிறோம். குறிப்பிட்ட சத்தத்தில் டெசிபிள் இருந்தால் தான் கேட்க முடியும். காற்று இருந்தால் தான் நமக்கு என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். அப்போ அதே மாதிரியான ஒரு அடிப்படையில் பார்த்தா நம்மளும் கேட்குறோம், அதெல்லாம் அல்லாஹ் கேட்குறோட சம்மந்தமே இல்லை, இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வழங்கியிருக்கிறோம். அதே நேரத்தில் ஒருவர் வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அல்லாஹ் கேட்குற மாதிரி கேட்குறாருன்னு நம்ம நம்புகிறோன்னு வைங்க. அவர் அல்லான்னு நீங்கள் சொல்லாட்டா கூட ஷிர்க்கு ஈக்குவல் பண்ணிட்டீங்க. ஷிர்க்குன்னா சமமாக்குதல். அப்போ எப்படி சமமாக்குறீங்க? இப்போ தர்காவில் அடங்கி இருக்கிறாரு, நீங்கள் அவர் அல்லான்னு சொல்லலை, உண்மைதான் அது. அவர் படைச்சவர் என்று நீங்கள் சொல்லவில்லை, அவருக்கு எல்லா விதமான ஆற்றலும் சுயமாக இருக்கிறது என்றும் சொல்லவில்லை, அதெல்லாம் உண்மைதான். நீங்கள் சமமாக ஆக்கலை தான். ஆனால் ஒரு விஷயத்தில் சமமாக ஆக்குறீங்க. எப்படி ஆக்குறீங்க? இப்போ இங்கே இருந்து கொண்டு அவர் தர்காவில் அடங்கி இருக்கிறவரை கூப்பிடுறீங்க, சென்னையில் இருந்து கொண்டு, கொழும்புல இருந்து கொண்டு ஒருவருக்கு நாகூராரேங்கிறாரு, இன்னொருத்தர் வந்து அமெரிக்காவில் அவருடைய பக்தர் இருந்தாருன்னு சொன்னால் அங்கே உட்காந்துக்கிட்டு கூப்பிடுறாரு, தர்காவில் போய் பார்த்தும் கூப்பிடுகிறாரு. தர்காவோட கியூவில் நிப்பாட்டி கூப்பிடுறது கிடையாது, சகட்டு மேனிக்கு ஆயிரக்கணக்கான பேர் கூப்பிடுறாங்க. அவருக்கு சக்தி இருக்கா, வாங்கி தருவாரா, அந்த டாபிக்குள்ளே போக வேணாம். இவருடைய கேட்கக்கூடிய தன்மை யாருடைய தன்மை மாதிரி இருக்கிறது?
மனிதன் கேட்கிற மாதிரி கேட்கிறார் நம்புறீங்களா? அல்லாஹ் கேட்கிற மாதிரி கேட்கிறார் நம்புறீங்களா? அல்லாஹ் தான் இப்படிலாம் கேட்கக்கூடியவன். எங்கிருந்து அழைத்தாலும், எத்தனை பேர் அழைத்தாலும், எவ்வளோ பேர் ஒரே நேரத்தில் அழைத்தாலும், எவ்வளோ குறைந்த சத்தத்தில் அழைத்தாலும் அனைத்தையும் தனித்தனியாக பிரித்து கேட்கக்கூடியவன் என்பது அல்லாஹ்வுடைய சிஃபத்து. நீங்கள் வந்து அவர் அல்லான்னு சொல்லாவிட்டால் கூட கொழும்புல இருந்து கூப்பிட்டாலும் கேட்குங்கிறீங்க, அதே டைமில் நான் இங்கேருந்து கூப்பிட்டாலும் கேட்கணுங்கிறீங்க, எந்த தொலைவும் அவருக்கு தடையாக இருக்காதுங்கிறீங்க. அல்லாஹ் தான் இந்த மாதிரி தடைக்கு அப்பாற்பட்டவன். ஒரு நேரத்தில் கந்தூரி அன்னைக்கு போய் ஆயிரக்கணக்கான பேர் கூடிக்கிட்டு நாகூராரேன்னு கத்துறான், அது எல்லாம் அவருக்கு விளங்கும் என்று நம்புகிறீர்கள். அப்போ ஆயிரக்கணக்கான பேருடைய அந்த பேச்சுக்களை வந்து ஒரு நேரத்தில் கேட்பார் என்று நம்பினால் அது யாருடைய கேள்வி? யார் கேட்குற மாதிரி அவர் கேட்குறாரு அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அப்போ மனிதர் கேட்குற மாதிரி கேட்காம அல்லாஹ் கேட்குற மாதிரி, அதனால தான் ஷிர்க்கு வருது. விளங்கிக்கிறங்க. நீங்கள் அவுலியாவை அல்லாண்டு யாரும் சொல்லவே இல்லை. அவர் படைக்கப்பட்டவர்னு தெரியும், செத்து போயிட்டாருன்னு தெரியும், அவர் வந்து நம்மளை படைக்கலைன்னு தெரியும், அல்லாட்ட வாங்கி தருவார்னு தான் நினைக்கிறீங்க நிறைய பேர். ஆனால் கேள்வி இப்போ என்ன மேட்ரு? அவர் உங்களுடைய கோரிக்கைகளை கேட்கிறார். யார் மாதிரி கேட்குறாரு? அல்லாஹ் மாதிரி கேட்குறாரு. அப்போ அதனால ஷிர்க்குங்கிறீங்க. அப்போ நீங்கள் இந்த இதுக்கு ஒரு எதிர்வாதம் பண்ணி நாங்கள் என்ன அல்லான்னு சொன்னோம், மக்கா காபிர் இப்படி சொல்லலையே. மக்கா காபிர் என்ன சொன்னால் ஹாவுலாயி சுஃபாவுனா இந்தல்லா, இவங்கெல்லாம் அல்லாவிடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுவாங்கன்னு தான் சொன்னோம். ஆனாலும் அவனு முஷ்ரிக்குங்கிறோம். அல்லாட்ட பரிந்து பேசுவாங்கன்னு சொன்னால் ஏன் ஷிர்காகுது? அல்லாட்ட பரிந்து பேசுவாங்கன்னு சொல்லும் பொழுது அவருடைய கேட்கும் திறனை அல்லாவின் கேட்கும் திறனுக்கு சமமாக அவன் ஆக்கிவிட்டான். அதான் அங்கே தான் ஷிர்கு வருது. இதை நீங்கள் விளங்கி கொண்டீர்களேயானால் இப்போ சிஹ்ருக்கு வருவோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் உதவி செய்யக்கூடியவனாக, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தீங்கிழைக்கக்கூடியவனாக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம நினச்சா ஒரு ஆளுக்கு உதவுறோம், நம்ம நினச்சா ஒரு ஆளை என்ன செய்கிறோம், தாக்குறோம், திட்டுறோம், தண்டிக்கிறோம், அவர் வேதனைப்படுத்துகிறோம். இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கிறது. அல்லாஹ்வும் என்ன செய்கிறான்னு கேட்டால் பிடிக்காதவர்களை தண்டிக்கிறான், பிடிக்காதவர்களை என்ன செய்ய, பிடிச்சவங்களுக்கு கொடுக்குறான், பிடிக்காதவர்களுக்கு தண்டிக்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய கொடுத்தல் என்பதும் நம்ம கொடுத்தல் என்பதும் அல்லாஹ் தண்டிப்பதும் நம்ம தண்டிப்பது என்பதும் ஒரே மாதிரியானதா? கிடையாது. ஏன்? நம்ம ஒரு ஆளை தண்டிக்க நினச்சோம்னு சொன்னால் எப்படி தண்டிக்கணும்? ஒரு ஆளை ரத்த காயம் வர வைக்க நினைக்கிறோம், அப்போ ஒரு கல் எடுத்து எரியணும், அல்ல கத்தி எடுத்து குத்தணும், அல்லது என்ன செய்யணும், ஓங்கி வாயில் ஒரு குத்து விடணும். அப்போ இந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு செயலை அவன் மீது செலுத்தினால்தான் அவனுக்கு என்ன வரும், ரத்தம் வரும். அதே மாதிரி கையை முறிக்கணும்னு நினைக்கிறோம், ஒரு ஆளை கையை முறிக்கணும் என்கிற அளவுக்கு நம்ம கோபம் வருது. அப்போ கையை முறிக்க நினைக்கிறோம். எப்படி முறிக்குவோம்? போய் கையை முறிப்போம், அல்லது வெட்டுவோம், அல்லது ஒரு இரும்பு கிளியால் அடிப்போம். இப்படி தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், ஒரு மனிதனுக்கு வந்து துன்பத்தை கொடுக்க முடியும். அல்லாஹ் வந்து ஒரு ஆளை தண்டிக்க நினைக்கிறான்னு வைங்க, அல்லாஹ் வந்து வயிற்று வலியை தர நினைச்சான்டா வந்துக்கிட்டு வயிற்றுல ஊசி போட்டு வயிற்று வலி வர வைக்கிறானா? இல்லை, அவன் அங்கேருந்து ஆகுவாங்க ஆயிரும். அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் தான் நம்ம டச் பண்ண மாட்டான். எந்த ஒரு சாதனத்தையும் பயன்படுத்தாமல் அவனுடைய ஆர்டர் மூலமாக மட்டுமே. அல்லாஹ்வுடைய தன்மையில் ஒரு தன்மை என்னன்னா, இதா அராத செய்யன் ஐ யகுலஹு குன், அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ஒன்றை உருவாக்க நாடிவிட்டான் என்று சொன்னால் ஆகு என்று சொல்லுவான், ஃபயகூனு, அது ஆகிவிடும். அப்போ ஆகு என்று சொல்லி ஆகுதல் என்பது யாருடைய தன்மை? அல்லாஹ்வுடைய தன்மை. ஒன்றை ஆக்குவதா இருந்தாலும் சரி, அழிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லாஹ் தான் என்ன செய்வான்? நம்ம வந்து ஒரு ஆளுக்கு வயிற்று வலி உண்டாக்குறதா இருந்தால் என்ன செய்யணும்? என்னத்தையா கலந்து கொடுக்கணும், வயிற்றை போட்டு மிதிக்கணும், வயிற்றை போட்டு பிசையணும், இப்படி என்னத்தையாவது பண்ணி தான் என்ன செய்ய முடியும்? ஒரு ஆளுக்கு நீங்கள் வந்து வேதனையோ துன்பத்தையோ கொடுக்க முடியும். இப்போ வந்து இந்த சிகிறு செய்கிறான் ஒருத்தன் நினைக்கிறீங்க, அவன் என்ன செய்கிறான்? அவன் பாட்டுக்கு எங்கேயோ உட்காந்துருக்கிறான். நான் தான் சிகிறு செய்ய, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், நான் தான் சிகிறு செய்கிற ஆள்னு வச்சுக்கிறேங்க. இந்த கேள்வி கேட்ட சகோதரர் தான் சிகிருக்கு உள்ளாக்கப்படுற ஆள்னு வச்சுக்கிறேங்க. எனக்கும் அவருக்கும் அவ்வளோ தூரம் இருக்கிறது, அவரை நான் பார்க்கவே இல்லை, தூரமாக இருக்கிறார். அவர் மீது எந்த ஒரு பொருளையும் நான் ஏவுறதும் கிடையாது. ஒரு நான் பாட்டு கையை கட்டிக்கிட்டே இங்கே உட்காந்துட்டு என்னமோ செய்கிறேன், அங்கே அவருக்கு வயிற்று வலிக்குது. இது யார் செய்கிற மாதிரி இருக்குது? இது மனுஷன் மாதிரி அவனை பார்க்குறீங்களா, அல்லாவை பார்க்குறீங்களா? அப்போ இந்த மாதிரி ஒருவன் செய்வான்னு நினைச்சிங்களே ஆனால், எங்கேயோ ஒருத்தன் இருந்து கொண்டு அவன் வயிற்று வலியை உண்டாக்குவான், தலைவலியை உண்டாக்குவான், அதை செய்வான் இதை செய்வான் என்கிற மாதிரியான ஒரு சக்தி ஒருவனுக்கு இருப்பதாக நீங்கள் நம்பினால் அவனை நீங்கள் வைத்திருக்கிற இடம் எது? அல்லாஹ்வுடைய இடம் இல்லையா? அல்லாஹ்வுக்கு சமமாக கொண்டு வைத்து விடவில்லையா? அப்போ இந்த தன்மையில் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? அல்லாஹ்வை பற்றி சொல்லும் பொழுது இது முக்கியமான அக்கீதா, முக்கியமான அடிப்படை என்னன்னு கேட்டால், லம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக ஒருத்தருமே இல்லை. இதுதான் பேசிக் Thowheedh உடைய பேசிக் என்ன? அவனை போல எந்த ஒரு தன்மையிலும் அவனை போல இருக்கக்கூடாது. லைசக மிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல ஒரு பொருளும் கிடையாது. அல்லாவை போல ஒன்று இருக்குன்னு எங்கெல்லாம் வருதோ அது வந்து ஷிர்கு, அப்பட்டமான ஷிர்கு என்பதில் டவுட்டே கிடையாது. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ தர்காவுல போய் கேட்குறவனை மட்டும் ஷிர்க்குங்கிறீங்களே, எதனால் ஷிர்க்குன்னீங்க? அவன் அல்லாண்ட சொன்னான், தர்காவில் அடங்கி இருக்கிறவர் அல்லாவுடைய ஆற்றல் பெற்றவர்னா சொன்னான். இத்தனை ஆண்டு காலமாக ஷிர்கு ஷிர்க்குன்னு பேசுகிறோமே, என்னத்தினால் அப்படி பேசுனீங்க? அவன் ஒரு காலம் கடவுள் என்று சொன்னதே கிடையாது. ஆனால் என்ன சொல்கிறான்? எங்கே இருந்தோன்னா நான் கூப்பிடுவேன், அல்லாஹ் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவேன், கேட்பார், அல்லாஹ் தர்ற மாதிரி தருவார், அல்லாஹ் பேசுகிற மாதிரி பேசுவார் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற சில தன்மைகள் வந்து அல்லாஹ்வுக்கு இருப்பது போல் அவன் ஆக்குற காரணத்தினால தான் நம்ம என்ன செய்கிறோம், நீ சமமாக்கிட்ட, அல்லாஹ்வுக்கு ஈக்குவல் பண்ணிட்டேன்னு சொல்கிறோம். அது இதில் இருக்குதா இல்லையா?
மற்ற எல்லாத்தையும் மற்ற பெரிய ஆதாரம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. சூனியம் செய்ய முடியுமா அந்த டாப்பிக்கே வேண்டியதில்லை. இது ஷிர்கு இல்லைன்னா இது இப்போ இதுக்கு என்ன பதில் என்ன? இது யாராவது இதுக்கு இப்போ பதில் பேசுகிற யாராவது இதுக்கு பதில் பேசுனாங்களா? உனக்கு பின்னாடி தொழுவக்கூடாதுன்னு சொன்னவொன்னு மட்டும் கோவம் வந்து பதில் சொல்கிறாங்களே, இது ஷிர்கு அல்ல, அல்லாவை போல் ஆக்கலை, சமம் இல்லை, தர்காவுக்கு போகிற மாதிரி தன்மை இதில் இல்லை, அதுவும் இதுவும் வேற வேறன்னு விலைக்கு சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். இது நாள் வரைக்கும் ஷிர்கு எவ்வளோ பெரிய மேட்டர் நாங்கள் சொல்கிறோம். அப்பட்டமான ஷிர்கு, அல்லாவை போல ஒரு மனுஷனை எப்படி நம்புறீங்க? எங்கேயும் இருந்துக்கிட்டு என்னை வந்து அழிச்சிருவாருன்னா அது என்ன எப்படி முடியும்? அல்லாஹ் ஒருத்தனுக்கு தானே முடியும். அருவாளை எடுத்து என்னை வெட்டுவார்னு சொல்லுங்க நான் நம்புகிறேன், விஷத்தை கொடுத்து என்னை கொல்லுவார்னு சொல்லுங்க நான் நம்புகிறேன், முதுகு பின்னாடி வந்து குத்துவார்னு சொல்லுங்க நான் நம்புகிறேன், கட்டடத்தை இடிஞ்சு உழைச்சு என்னை சாவடிச்சிருவார்னு நினச்சிங்க நான் நம்புகிறேன், மந்திரத்தில் செய்வார்னு எப்படி நம்புறது? அப்படின்னு அல்லாஹ் அவர் இப்போ அல்லாவுடைய தன்மை அவருக்கு இருக்குதா? அப்போ நம்மளை மாதிரியே மலைஜலத்தை சுமந்து கொண்டு சாதாரண நமக்கு இருக்கக்கூடிய ஆறு அறிவும் நமக்குரிய உடல் அமைப்பும் தான் ஒருத்தருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதை கொண்டு என்ன செய்ய முடியுமோ அதை செய்வார்னு சொல்லுங்க, ஒத்துக்குருவோம். எப்படி நம்புறீங்க? அதுக்கு மேலே அல்லாஹ் எப்படி ஒருவனை அழிப்பானோ, அல்லாஹ் எப்படி ஒருவனுக்கு நோயை உண்டாக்குவானோ அந்த மாதிரி இவனும் செய்வான்னு ஒருத்தனை பற்றி நம்புனா இது ஷிர்கு இல்லாமல் வேறு என்ன? இது அடிப்படை விளங்கி கொள்ளணும். அப்போ ஷிர்கு செய்து விட்டால் ஷிர்கு செய்கிறவங்களை பின்பற்றக்கூடாது என்றுதானே நம்ம சொல்லணும். அப்போ மற்ற மற்ற ஷிர்க்குக்கெல்லாம் தர்காவுக்கு போகிறதுக்கு ஷிர்கு செஞ்சால் அதை தொழுவக்கூடாதும்போது உங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் சேர்ந்து கொண்டு அதை சொல்கிறீங்க. அப்போ இதுக்கு அதுக்கு என்ன வேறுபாடு? அடிப்படையில் வேறுபாடு என்ன? இந்த Thowheedh அடிப்படை இது பாதிக்கலைங்கிறது எப்படி விளக்குங்க பார்ப்போம் யாராவது? இதுக்கு எதிராக பேசின யாருமே இது ஷிர்கு இல்லை அப்படின்னு சொல்ல முடியலை. சொன்னால் அதுவும் ஷிர்கு இல்லைன்னு ஆயிரும். எதை இவ்வளோ காலமாக ஷிர்கு இல்லைன்னு ஷிர்கு என்று பிரச்சாரம் பண்ணி கொண்டு வந்தார்களோ அதுல எல்லாம் வந்துடும். அதுவும் அதுவும் இது மாதிரி தான்ப்பா, அதுவும் ஷிர்கில் வராதுப்பான்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்துடும். அதனால இது அடிப்படை விளங்கி கொள்ளணும். இது இந்த அடிப்படையில் ஷிர்கு செய்கிறாங்கன்னு வந்துருச்சு. அப்போ ஷிர்கு செய்கிறவர்களை பின்பற்றக்கூடாது என்பதற்கு நிறைய ஆதாரங்களை நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லி இருக்கிறோம். அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் இவரும் ஷிர்கு செய்தால் பின்பற்றக்கூடாது, இதை அடிப்படை நீங்கள் விளங்கிக்கணும். நீங்கள் சொன்ன கேள்விக்கு நான் ஒன்றும் வரல, ஆனால் அந்த கேள்விக்கு முன்னாடி இது ஷிர்கா இல்லையான்னு விளங்குனாதான் உங்களுக்கு என்ன வரும்? நம்ம எவ்வளோ பெரிய அவங்க பெரிய தாடி ஜிப்பா வச்சுருந்தாலும் பெரிய ஆலிமா இருந்தாலும் என்ன தோற்றத்தை காட்டினாலும் இது அல்லாவை போல் ஒரு மனுஷனை நம்புறான், அப்படி இப்படி அந்த ஆளை பின்பற்றுறதுன்னு தான் நினைக்கணும். நீங்கள் அல்லாவுக்கு இருப்பது மாதிரி ஒரு மனுஷனை நம்பிவிட்டால் எப்படி? அப்போ இதை வழங்கி கொண்டீர்களே ஆனால் இந்த சிகரை இந்த மாதிரி சிகரு மூலமாக அல்லாஹ் செய்கிற மாதிரி செய்ய முடியும். ஒரு சாதனத்தை நம் மீது ஏவாமல், ஒரு கருவியை பயன்படுத்தாமல், ஒரு பலத்தை நம் மீது பிரயோகிக்காமல், அல்லாஹ் எப்படி எதையும் பயன்படுத்தாமல் ஒன்றை செய்வானோ அந்த மாதிரி ஒரு மனுஷன் செய்வான் என்று நீங்கள் நம்பிவிட்டாலேயே அது ஷிர்காகி விடுகிறது என்பதை கவனத்தில் வைத்துக்கொண்டு இப்போ டாபிக் வருவோம். இப்போ என்ன கேட்குறீங்க? இப்போ வந்து இப்போ சவுதிக்கு நம்ம போகிறோம், அங்கே உள்ள ஆலிம்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரி ஷிர்கு வைக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்கள பின்பற்றி தொழுவலாமா என்ற ஒரு கேள்வி என்ன செய்கிறீங்க, கேட்குறீங்க.
நீங்கள் இவ்வளோ கூட கேட்குறீங்க. இன்னும் சில பேர் என்னவெல்லாம் கேட்டிருக்காங்க தெரியுமா? அப்போ புகாரி முஸ்லீம்லாம் சிறுக்கை பற்றி எழுதியிருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் முஷ்ரிக்கா, இவங்கெல்லாம் முஷ்ரிக்கா என்று இதை கொஞ்சம் கூடுதலாக டெவலப் பண்ணி என்ன செஞ்சிருக்காங்க பல பேர். ஒரு அறிவுபூர்வமாக கேள்வி கேட்பதாக நினைத்து கொண்டு இந்த மாதிரி எல்லாம் கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி அபத்தமாக உளறி சிகரை பற்றியும் பிறையை பற்றியும் உளறியதற்கான ஒரு பதிலை நம்ம அப்துல் நாசர் அப்பாஸ் மௌலவி ரெண்டு பேரும் தயார் பண்ணி இன்ஷா அல்லாஹ் ரெடி பண்ணியிருக்கா. இணையதளத்தின் வழியாக, யூடியூப் வழியாக, Online PJ வழியாக, TNTJ.net வழியாக, நம்முடைய எல்லா தளங்கள் வழியாகவும் அது உங்களுக்கு வெளியிடப்படும். அதில் ஒரு விரிவாக தெரிஞ்சுக்கிருவீங்க. ஆனால் இப்போ என்ன மேட்ருன்னு கேட்டால், இப்போ நம்ம வந்து சவுதியில் இருக்கிறவங்க ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிடுவோம். சவுதியில் இருக்கிறவங்க இன்றைக்கி வந்து அந்த தர்கா வழிபாடு இதெல்லாம் நம்பாத ஒரு குரூப்பு கையில் இருக்கிறது. ஒரு காலத்தில் அந்த சவுதியுடைய அந்த மக்காவுடைய நிர்வாகம் எல்லாம் துருக்கிக்காரங்க கையில் இருந்துச்சு. அவன் தான் அந்த பரேலவிசத்துக்கெல்லாம் வேறு அடிப்படையானவன் யார்? இந்த மனுஷனை கடவுளாக்குற சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரன் யார்? துருக்கிக்காரன். அவன் கையில் இருந்தது. அதே மாதிரி ஒரு காலத்தில் நாளைக்கு அவன் மாதிரி ஆள் கையில் போயிடுச்சுன்னு வைங்க. இப்போ நம்ம ஹஜ்ஜிக்கு போனால் என்னன்னு சட்டம் கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் எது வரக்கூடாது, சவுதியில் இருக்கானே அவனு அப்படின்னு வரக்கூடாது. எப்படி வரணும்? அவர்கள் சிறுக்கு வைக்கத்தால் தொழக்கூடாது சட்டமாக இருந்தால் அது சவுதிக்குன்னு அது மாறப்போவது கிடையாது. சட்டம் அதுவா, சட்டம் என்னன்னு தனியாக கண்டுபிடிங்க. சவுதிக்கு போனால் தொழுவது எப்படின்ற ஒரு கேள்வியினால இந்த ஃபத்வா மாறாது. எந்த ஃபத்வா? சிறுக்கு வைத்தார்கள் என்கிற ஃபத்வா மாறி போயிருமா? முதல்ல ஆதாரத்தை கொண்டு நீங்கள் சிறுக்கா இல்லையா நிரூபிங்க. ரெண்டாவது, நிரூபிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அது சவுதியாக இருந்தவர் எதுவாக இருந்தால் எங்களுக்கு என்ன, கூடாதுன்னா கூடாது தான். சிறுக்கை நம்பினால் சிகரை வந்து மனிதன் அல்லாஹ் போல செயல்படுவான் என்று நம்பினால் அது அப்பட்டமான சிறுக்கு தான், அவனை பின்பற்றக்கூடாது என்றால் தீர்ப்பை வந்து ஆதாரத்திலிருந்து முடிவு செய்யணும். நம்ம என்று எப்படி நம்மளுடைய பலவீனம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால், அப்போ சவுதிக்கு போனால் அப்போ அவனை பின்பற்ற சிறுக்கு வைக்கிறான்னு சொன்னால் விட்டுட்டு போ, தனியாக தொழுதுருப்பாங்க. இப்போ என்ன அது பெரிய பிரச்சனையா? அது ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் அது மாதிரி புகாரி முஷ்ரிக்கா, முஸ்லீம் முஷ்ரிக்கான்லாம் கேட்கிறார்கள். இதில் ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. ஷிர்கை பொறுத்த வரைக்கும் அதாவது ரெண்டு வகையானது இருக்குது. அப்பட்டமான வந்து எல்லாரும் பார்த்த உடனேயே ஷிர்க் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஷிர்க்குகளும் இருக்கிறது. அந்த மாதிரி ஷிர்க்குகளுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் மன்னிப்புமே கிடையாது. ஆனால் ஒரு நுணுக்கமான முறையில் ஒரு ஆதாரங்களை எடுத்து வைத்து பார்க்கும் பொழுது தெரியும். மேலோட்டமாக பார்த்து கொண்டு போனார்கள்னா அது ஷிர்க்கு மாதிரி தெரியாது. அந்த மாதிரியான காரியங்களும் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இந்த வாதங்களை எடுத்து வைத்து காட்டி இது ஷிர்க்கு தான் என்று நிரூபித்த பிறகு அதுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியாத நிலைக்கு ஆளாகி அதுக்கப்புறமும் நியாயப்படுத்தினார்கள்ன்றா தான் அவங்கள ஷிர்க்கு வச்சாங்க, பின்பற்றக்கூடாதுன்னு சொல்ல முடியும். அப்படி இந்த நுணுக்கமே விளங்காம இப்போ இங்கே உள்ள நம்ம உங்கள் இலங்கையிலையும் இந்த இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பேசுகிறாங்களே அவங்களுக்கெல்லாம் இது எப்படி ஷிர்க்கு என்பது நம்ம விளக்கி இருக்கிறது தெரியும்.
தெரிகிறதுனால அதுக்கு மட்டும் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. வேற எது எதுக்கோ வாயை திறக்கக்கூடியவர்கள் இது ஷிர்கா இல்லையாங்கிற டாப்பிக்கில் எடுத்துக்கொண்டு இதில் ஷிர்கு வராது, இது அல்லாஹ்வை போல இல்லைன்னு சொன்னார்களே ஆனால் அப்போ தர்கா கிர்கா எல்லாம் நியாயமாகி போயிடும். அதனால் சொல்ல முடியலை அவங்களால. அப்போ தெரிந்து கொண்டே இருக்கிறதுக்கு ஒரு நிலைப்பாடும், அதான் நுணுக்கமான ஷிர்கில் தெரியாமல் செய்வதற்கு ஒரு நிலைப்பாடும் மார்க்கத்தில் இருக்கிறது. எப்படி இருக்கிறது என்று கேட்டால், இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் ஒரு யூதர் வர்றார். யூதர் வந்து என்ன செய்கிறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாரு, நீங்கள் முகமதை நீங்கள் வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது என்று ஒரு கொள்கை எங்களுக்கு சொல்கிறீங்க. ஆனால் சொல்லக்கூடிய நீங்களே இன்னக்கும் துஷ்ரிகூன ஒத்து நத்தி தூண, நீங்களும் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறீர்கள், அல்லாஹ்வுக்கு ஈக்குவலாக ஆக்கத்தான் செய்கிறீர்கள் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டத்துக்கு வைக்கிறார். யார்கிட்ட? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்கிறாரு, எங்களை வந்து சிறுக்கு வைக்கிறதாக சொல்கிற நீங்களும் சிறுக்கு வைக்கத்தானே செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அது என்னப்பா, அது எங்கே நாங்கள் சிறுக்கு வைக்கிறோம் கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நீங்கள் வந்து அடிக்கடி உங்களுடைய பேச்சுக்களில் வந்து கஅபாவின் மீது சத்தியமாகன்னு சொல்கிறீங்க. முஸ்லீம்களாகிய நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா கஅபாவின் மீது சத்தியமாகன்னு செய்கிறீங்க. கஅபாவும் அல்லாவும் ஒன்றா, அல்லாஹ் மேலே தானே சத்தியம் செய்யணும். கஅபாவை ஒரு கட்டடத்தை போய் அல்லாவுடைய இடத்துல வைக்கிறீங்களே, இது ஷிர்கு இல்லையா? அதே மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நபிகள் நாயகத்தை நோக்கி முஸ்லீம்கள் பேசும் பொழுது என்ன செய்வாங்கன்னு கேட்டால், மாஷா அல்லாஹு ஷிஅத்த, நபியே அல்லாஹ் நினைத்ததும் நீங்கள் நினைத்தபடியும் நடந்து விட்டதுன்னு சொல்லுவாங்க. அவர் கேட்குறாரு, அப்போ அல்லாஹ் நினைத்தபடியும் நீங்கள் நினைத்தபடியும் நடந்ததுன்னு சொன்னால் அப்போ உங்களை வந்து அல்லாஹ் ஈக்குவல் ஆகிட்டாங்களே, உங்கள் உம்மத்தினர்கள் உங்கள் சமுதாய மக்கள் வந்து மாஷா அல்லாஹு வஷித்த என்று சொல்வதன் மூலமாக இணை கற்பிக்கிறார்கள், காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்லி இணை கற்பிக்கிறார்கள்னு அவர் சுட்டி காட்டுறார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி செய்கிறாங்க, ஆஹா ஆமாம், நுணுக்கமான இந்த விஷயம் நம்ம கவனிக்காம விட்டோமே, அப்படி தானே சொல்கிறாங்க, அது வரத்தானே செய்யுது, ஷிர்கு வரத்தானே செய்யுது அப்படின்னு அவ்வளோ சஹாபாக்களுக்கு ஷிர்க்குன்னு விளங்கலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கவனிக்காமல் இருந்துட்டாங்க. இவர் சுட்டி காட்டின பிறகு என்ன செய்கிறாங்க, இனிமேல் நீங்கள் என்ன செய்யுங்க, முஸ்லீம்களை நோக்கி சொல்கிறாங்க, இனிமேல் காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்லாமல் காபாவுடைய இறைவன் மீது சத்தியமாக ஒரு ரப்பில் காபான்னு சொல்லுங்க அப்படின்னு உத்தரவு போடுறாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது சொல்கிறாங்க, நான் சொன்னபடி ஒரு காரியம் நடந்துருச்சுன்னு சொன்னால் மாஷா அல்லாஹுவ ஷித்த அப்படி சொல்லாமல் மாஷா அல்லாஹ் சும்மா ஷித்தன்னு சொல்லுங்க, அல்லாஹ் நான் தான் நடந்தது, அதுக்கு பிறகு நீங்களும் நாடினீர்கள் சும்மா பிறகு அப்படின்னு சொல்லுங்க, ஈக்குவல் பண்ணிடாதீங்க என்று அவர் யூதர் வந்து சுட்டி காட்டினதை ஏற்றுக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிடுறாங்க. இது இப்போ யூதர் வந்து கேட்டார்னால இது எங்கே நடந்திருக்கு?
மதீனாவில் நடந்திருக்கும். மதீனாவுக்கு போனவுடன் நினச்சி சொல்ல முடியாது, எந்த வருஷம் நினச்சி நமக்கு தெரியல. ஆனால் மதீனாவில் நடந்திருக்கிறது. அப்போ அதுக்கு முன்னாடி 13 வருஷம் 14 வருஷ காலமாக இப்படித்தான் சஹாபாக்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. எப்படி ஒல் காபான்னு சொல்லியும் மாஷா அல்லாஹ் சேத்தன் சொல்லியும் தான் ரசூல்லாவை நோக்கி பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் எத்தனை சஹாபாக்கள் மூத்தாவும் போயிருப்பார்கள். இந்த மாதிரி இந்த நுணுக்கமான சிறுக்குகளை புரிந்து கொள்ளாத நிலையில் அல்லாஹ்வை தான் வணங்கணும், அதுலலாம் அவங்க டவுட்டே கிடையாது, இது சிற்கில் வராது என்று நினைத்து கொண்டு என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க மூத்தாவும் போயிருப்பார்கள். அவங்கள நரகவாசியா? அவங்களுக்கு இந்த நுணுக்கம் சுட்டி காட்டப்படவில்லை, கவனிக்கல, கண்டுகொள்ளலைங்கும் போது இதில் ஒன்றும் சிறுக்கு இல்லைன்னு அப்படி போய் கொண்டிருந்தார்கள். அந்த சஹாபாக்கள் யாரும் தப்பானவர்கள் அல்லாவால் கருதப்பட மாட்டார்கள். ஏன்? அவங்க வந்து அந்த சிறுக்கு என்று நினைக்கப்படவில்லை, விளங்கப்படுத்தவில்லை. அப்போ ஒரு யூதர் விளங்கப்படுத்தினது ரசூல்லா ஏற்றுக்கொண்டார்கள். இது என்ன நீங்கள் கவனிக்கணும்னா, ஒரு யூதர் வந்து அதை விளக்கி சொல்லுகிறாரு, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டு, ஆமாம் இந்த பாயிண்ட் கரெக்டாக தானே இருக்குது, சிற்குடைய வாசலில் இருக்கக்கூடாது, இது இப்படி வருமே, இவர் சொல்றபடி வரத்தானே செய்யும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துக்கொண்டார்கள். அப்போ இதில் என்ன விளங்குறது? இந்த நுணுக்கமான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சுட்டி காட்டப்படாத ஒரு நேரத்தில் ஒருவர் வந்து சிறு இருந்துச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு செஞ்சாங்க, அவர் இப்படியெல்லாம் சிறுக்கு வருதுன்னு விளங்கப்படுத்தி ஆமாம் சரிதானே அப்படின்னு புரியாமல் நம்பினார்னு வைங்க, அவர் குற்றவாளி ஆக மாட்டார். அவர் புகாரியோ முஸ்லீம் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி எந்த ஒரு ஆர்குமெண்ட்டும் யாரும் வைக்கவும் இல்லை, அவங்கள்ட்ட இந்த கொஸ்டின் பண்ணவும் இல்லை, அவங்க எதுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி தடுமாறி போகவும் இல்லை. எல்லாரும் அப்படி கண்டுக்கிறாங்க போயிட்டு இருந்தாங்க. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ஒரு யூதர் வந்து சொல்லி காட்டும்போது தெரிந்து கொண்டார்களோ சில விஷயங்களை, அந்த மாதிரி பல பல வருடங்களுக்கு பிறகு ஒருத்தரோ ரெண்டு பேரோ ஒரு காலத்திலும் சுட்டி காட்டுகிறார்கள். அந்த News தெரிஞ்ச பிறகு, அதுக்கு பதில் தங்கள்கிட்ட இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு, கேள்வி சரியாக தான் இருக்குது, பதில் நம்மள்கிட்ட இல்லைதான்னு சொன்ன பிறகு பதிலும் சொல்லாமல் உள்ளுக்குள்ளே சிறுக்குன்னு ஒத்துக்கொண்டு மனசில் நினைத்து கொண்டு இருந்தாலும் நம்ம இத்தனை வருஷமாக சொல்லிட்டோமே, அதை கட்டி காக்கணுமே, நம்முடைய பெருமை என்ன ஆகுறது, நம்ம இதை முதல் சிறுக்குக்கு எதிராக இவ்வளோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதை சிறுக்கு நம்ம சொல்ல தவறிட்டோமே, இப்போ சொன்னால் நம்மளுடைய கண்ணியம் என்ன ஆகுறது என்கிற மாதிரி நோக்கத்தில் இருட்டடிப்பு செய்கிறாங்களே, இவங்களுக்கு தான் அல்தாபி சொன்னார். அப்போ சவுதிக்கு நீங்கள் போகிறீங்கன்னா சவுதியில் உள்ளவர்களுக்கு வந்து நம்ம சொல்கிற இந்த வாதங்கள் எல்லாம் அவர்கள் மத்தியில் சென்றடைந்ததா, அதை கேட்டார்களா, கேட்டுட்டு பதில் சொல்ல முடியாமல் திணறினார்களா, அதுக்கு பிறகு இல்லை நீங்கள் சொன்னால் நாங்கள் சிறுக்கு செய்யத்தான் செய்வோம் அப்படின்னு இருந்தார்களா, அல்ல அதெல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் அவர்களுக்கு இந்த கேள்வி வரும். அதனால் வந்து உங்களுக்கு இந்த யார் வந்து இதை தெரிந்து, ஏன்னா ரசூல்லா அந்த அந்த யூதர் கேட்ட சம்பவத்திலிருந்து இதெல்லாம் நீங்கள் விளங்கி கொள்ளலாம். அதனால் நீங்கள் என்னன்னு கேட்டால், உங்கள் நாட்டில் தௌஹீத்வாதிகள் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள விட்டுருங்க, Thowheedh இல்லாதவங்க தான் நீங்கள் ஏற்கனவே சிறுக்குன்னு சொல்லிடுவீங்களே. யார் வந்து நாங்கள் சிறுக்கு வைக்கலன்னு சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு இந்த வாதம் எடுத்து வைக்கப்படுகிறது. இணையதளத்தின் வழியாக, நூல்கள் வழியாக, கேசட்டுகள் வழியாக, வீடியோக்கள் வழியாக, நேரடி கேள்வி பதில் வழியாக, பிரசுரங்கள் வழியாக, இப்படி பல வகைகள்லையும் இது அல்லாஹ் மாதிரி ஒரு மனுஷன் எப்படி உங்களால் நினைக்க முடிகிறதுன்னு நம்ம கேட்குறோம். அல்லாஹ்வுடைய ஆற்றல் ஒரு மனிதனுக்கு இருப்பதாக எப்படி நீங்கள் நம்புறீங்கன்னு கேட்குறோம். அப்போ இது வந்து உலமைக்குள்ள குஃபோன் ஆகுது, லைசகம் இதில் செய்வோன், இது எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கும் தர்காவாசிகள் வந்து அவுலியாவை பற்றி நினைக்கிறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் என்ன சொல்லுங்கள். தர்காவாசிகள் எப்படி அவுலியாவை பற்றி நினைக்கிறார்களோ அதை வந்து அதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு என்ன சொல்லுங்கள். அது மாதிரி ஷேகுமார்கள் முரீதுமார்கள் இருக்காங்களே, அந்த ஷேகுமார்களை பற்றி இந்த முரீதுமார்கள் எப்படி நினைக்கிறார்களோ அதுக்கும் நீங்கள் இந்த சிகருக்காரனை பற்றி நினைப்பதற்கும் என்ன வித்தியாசம் என்று சொல்லுங்கள்லாம் கேட்குறோம். கேட்டுக்கிட்டே ஆமாம் கேள்வி கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதுக்கு பதில் சொல்லாமல் அதில் வந்து வாவு இருக்குது இல்லை மீம் இருக்குன்னு Hadhees இல் தேவையற்ற சம்பவங்களுக்கு விளக்கம் சொல்கிற ஆளாம் பதில் சொல்கிறோங்கிற பேரில் இது ஷிர்கா இல்லையாங்கிற முதல் பேசுங்க. ஷிர்கு இல்லைன்னு நிரூபிச்சிட்டீங்கன்னா உங்களை பின்பற்றி தொழுகிறதுக்கு பஞ்சாயத்தை வராத. ஷிர்கு தான் ஆயிடுச்சுன்னு சொன்னால் பின்பற்றி தொழக்கூடாதுன்னு நிற்குமே. அப்போ ஃபஸ்ட்டு என்னது ஷிர்கா இல்லையா அதை ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் மேட்ருங்க. அதனால் வந்து இப்போ சவுதியில் உள்ள எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சவுதியில் உள்ள உலமா அந்த அரபு மொழியில் இந்த வாதங்கள் எல்லாம் அவர்களுக்கு போய் இதெல்லாம் எடுத்து வைக்கப்பட்டு ஆமாம் ஷிர்கு தானே என்று அவங்களுக்கும் புரிந்து அதுக்கு பிறகு மனமுரண்டா மறுத்தார்கள்னு தெரிய வந்தால்தான் அவங்கள இந்த கணக்கில் சேர்ப்போம். இல்லைன்னா அந்த யூதர் சுட்டி காட்டுறதுக்கு முன்னாடி சஹாபாக்கள் எந்த நிலையில் இருந்தார்களோ அந்த நிலையில் உள்ளவர்களாக அவர்களையும் அதே மாதிரி புகாரி முஸ்லீம் போன்ற இமாம்களை அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்வோம். இப்போ என்ன கேள்வி, நீங்கள் செய்கிற மேட்ரு என்ன, நீங்கள் எப்படி இதை நியாயப்படுத்துறீங்க? ஷிர்கு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள், ஆதாரம் சொல்லுங்கள். ஷிர்க்குன்னா வந்து அதுக்குரிய தீர்ப்புக்கு வாங்க. அதனால் வந்து இது ஒரு குழப்பம் இல்லாது இன்னும் கூடுதல் தெளிவாக உங்களுக்கு, நான் இது ஒரே கேள்வியிலே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கூடுதல் தெளிவாக உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அவங்க என்னென்னலாம் பேசியிருக்கிறார்களோ அதுக்கு உங்களுக்கு வரிக்கு வரி என்ன செய்யும் அவங்க கிளிப்பிங்க போட்டு எப்படியெல்லாம் தப்பு செய்கிறார்கள்னு போட்டு பதில் ரெடி பண்ணி அனுப்பியிருக்கிறார்கள். அது இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், அதை.